வணக்கம். இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the nation நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மூட் ஆஃப் the நேஷன்ல இன்னைக்கு இந்த வீடியோல நாம மத்திய பிரதேசத்துல இன்றைக்கு டேட்ல லோக்சபா தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். தற்பொழுது மத்திய பிரதேசத்துல bjpயினுடைய ஆட்சி இருக்குது. தொடர்ந்து இரண்டாவது bjpயினுடைய தலைவர் இருக்கிறாரு. ஸோ போன முறை போன 5 ஆண்டுகள்ல congress அண்ட் bjp இரண்டு பேருமே வந்துட்டு பாதி பாதி ஆண்டுகள் ஆண்டாங்க. முதல்ல congress ஆட்சியில் இருந்தாங்க, அதற்கப்புறம் மெஜாரிட்டி இல்லை அப்படின்றதுனால kamal nath தினுடைய ஆட்சியை கவிழ்த்துட்டு shivraj singh couhan தற்பொழுது மத்திய அமைச்சராக இருக்கிறாரு, அவருடைய ஆட்சி இருந்தது. அதற்கப்புறமா தற்பொழுது மோகன் யாதவ் அவருடைய ஆட்சி, bjpயினுடைய ஆட்சி இருக்குது. அடுத்தது 2028 மத்திய பிரதேசம் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கிறாங்க. மொத்தமா 29 தொகுதிகள், லோக்சபா தொகுதிகளை பொறுத்த மட்டும் 29 இடங்கள். போன லோக்சபா தேர்தலில் 29 இடங்கள்லையும் bjp வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு டேட்ல மத்திய பிரதேசத்துல லோக்சபா தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே சி ஓட்டர் அவர்கள் மூட் ஆஃப் the நேஷன்ல கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, bjp 55% வாக்குகளையும் congress 32% வாக்குகளையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது bjp 25ல இருந்து 27 இடங்களையும் congress 2ல இருந்து 4 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp 2ல இருந்து 4 இடங்களை இழக்கிறார்கள், அந்த இடங்களை congress கைப்பற்றுகிறார்கள் அப்படின்றதான் பார்க்க முடிகிறது. ஏன்னா போன முறை கிளீன் ஸ்வைப்பா 29 இடங்களையும் bjp ஜெயிச்சிருந்தாங்க. இன்றைக்கு டேட்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா மத்திய பிரதேசத்துல bjp 25ல இருந்து 27 இடங்கள்ல வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு India Today mood of the நேஷன்ல சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.